மனிதநேயம் என்பது பெரிய செயல் அல்ல, சிறிய கருணைகள் தினமும் செய்வதுதான். மனிதனாக பிறந்ததின் அர்த்தம் மற்ற மனிதர்களின் வலியை உணர்வதே. உதவி செய்யும் கைகள் பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட உயர்ந்தவை. கருணை பேசாத மொழி, ஆனால் உலகம் முழுவதும் புரியும். மனிதநேயம் இருந்தால் அதிகாரம் தேவையில்லை, அன்பே போதும். ஒருவரின் புன்னகைக்கு காரணமாக மாறுவதுதான் உண்மையான வெற்றி. மனிதத்தன்மை இழந்தால் முன்னேற்றம் அர்த்தமற்றது. நீ உலகத்தை மாற்ற முடியாவிட்டாலும் ஒருவரின் உலகத்தை மாற்றலாம். அன்பும் கருணையும் மனிதனை உயர்த்தும் உண்மையான சக்திகள். மனிதநேயம் வாழும் இடத்தில்தான் உண்மையான சமாதானம் மலர்கிறது. மனிதநேயம் என்பது பிறரை மதிப்பது மட்டுமல்ல, அவர்களை புரிந்து கொள்வதும் கூட. ஒரு நல்ல மனிதன் செய்யும் சிறிய உதவி கூட ஒரு வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். அன்பு இருக்கும் இடத்தில் வெறுப்புக்கு இடமில்லை. மனிதனின் உண்மையான அழகு அவன் உள்ளத்தின் கருணையில்தான் தெரிகிறது. பிறருக்காக வாழும் வாழ்க்கைதான் அர்த்தமுள்ள வாழ்க்கை. மனிதநேயம் நமக்கு மதிப்பு தராது, நாம் தான் மனிதநேயத்துக்கு மதிப்பு தர வேண்டும். கருணையில்லாத அறிவு வழிகாட்டும் விளக்கல்ல, அழிவை உருவாக்கும் தீ. ஒரு மனிதனை காப்பாற்றுவது ஒரு மனித குலத்தையே காப்பாற்றுவது போன்றது. மனிதநேயம் பேசும்போது எல்லா வேறுபாடுகளும் மௌனமாகிவிடும். உண்மையான மனிதம் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யப்படும் நன்மையில் தெரிகிறது.